தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் பல வகை மனிதர்கள் என்ற தலைப்பிலே ஒரு சிலர்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கு ஒரு சில மனிதர்களை பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை படைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலே தனிமையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கவில்லை. அவர்களின் விழா எலும்பிலிருந்து, இடது விழா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைக்கிறார். அதனால்தான் இதயத்தை இடது பக்கம் வைத்து மனைவியை இதயத்திற்கு கீழ் வைக்க வேண்டும் என்பதற்காக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் இடது விழா எலும்பிலிருந்து படைக்கிறார். சொர்க்கத்திலே உலா வருகிறார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட நினைக்கிறார்கள். மகராக பெருமானாரின் மீது 10 முறை சலவாத்தை சொல்ல வேண்டும் என்று சலவாத்தை சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை நெருங்குகிறார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை வா என்கிறார்கள். அவர்கள் நீங்கள் தான் வர வேண்டும் என்றார்கள். கடைசியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் சென்றார்கள் என்பது வரலாறு. இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கத்திலே அனைத்தையும் அனுபவிக்கலாம், ஆனால் அந்த கோதுமை கனியை மட்டும் அனுபவிக்க கூடாது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லியிருந்தான். கோதுமை கனியை சாப்பிட்ட காரணத்தினால் இரண்டு பேர்களும் சபிக்கப்பட்டவர்களாக ஆனார்கள். பூமியிலே அவர்கள் இறக்கப்பட்டார்கள் என்று குர்ஆன் கூறுகிறது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை ஜித்தாவிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறக்குகிறான். ஜித்தாவிலே இறக்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமை இலங்கையிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறக்குகிறான். 200 ஆண்டு காலம் தௌபா செய்ததற்கு பிறகு இரண்டு பேர்களும் அரப்பாவிலே ஒன்று சேர்ந்தார்கள். காபாவுக்கு அருகிலே ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூடாரம் அமைத்துக் கொடுத்தார்கள். அங்கிருந்து காபாவை கட்டி 7 முறை தவாப் செய்தார்கள். அதுதான் அன்றிலிருந்து இன்று வரை நடக்கிறது. இந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத்துல் பக்ரா 35வது வசனத்திலே சொல்லுகிறான், வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வஸௌஜுக்கல் ஜன்னா, நீயும் உன் மனைவி ஹவ்வாவும் சொர்க்கத்திலே வசியுங்கள் என்று நாம் சொன்னோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
இரண்டாவதாக ஹுய் இப்னு அஹ்தப், இவர் யூத தலைவர். அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது கடும் விரோதம் கொண்டவர். பனு குரைலா போர்க்களத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் முஸ்லிம்களையும் வென்றொழிக்க வேண்டும் என்று வந்தவர். பெருமானார் நேரடியாக பார்க்கிற போது உங்களை பற்றி முந்தைய வேதத்திலே படித்திருக்கிறேன் என்று பெருமை பாராட்டுகிறார். இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கொலை செய்ய சொல்லி உத்தரவிட்டார்கள். அவர் போர்க்களத்திலே கொல்லப்படுகிறார். அவருடைய மகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கிறார்கள். அவர்கள்தான் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இவர்களை பற்றி பக்ரா 109வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், வத்த கசீரும் மின் அஹ்லில் கிதாப் லவ் யுரத்தூனக்கும் மின் பாதி ஈமானிக்கும் குஃபாரா ஹஸதம் மின் இந்தி அன்ஃபுசிஹிம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். ஈமான் கொண்டதற்கு பிறகு அகல கிதாபுகளில் இருந்து நிறைய பேர்கள் உங்களை எல்லாம் திருப்பி விட வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். அவர்களிடத்திலிருந்த குஃப்ரின் காரணமாகவும் பொறாமையின் காரணமாகவும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சித்தரிக்கிறார். மூன்றாவதாக Khalid ibn Haram, Khalid ibn Hisham இஸ்லாத்திலே மக்காவிலேயே இஸ்லாத்தை ஏற்றவர்களில் இவர்களும் ஒருவர். இரண்டாவது அபிசீனிய பயணத்திற்கு இவர் புறப்பட்டு செல்லுகிறார். செல்லுகிற வழியிலே பாம்பு கடித்து அவர் ஷஹீதாகி விடுகிறார். இவரை குறித்து சூரத்து நிசா 100வது வசனத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுகிறார். வமை யுஹாஜிர் ஃபீ சபீலில்லாஹி யஜிது ஃபில் அர்லி முராகமன் கஸீரத்தன் வஸிஆ முராகமன் கஸீரன் வஸா வமை யக்ருஜ் மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வ ரசூலிஹி சும்ம யுத்ரிக்குஹுல் மௌத்து ஃபக்கத் வகா அஜ்ருஹு அலல்லாஹ். ஹிஜ்ரத் செய்து செல்லுகிற வழியிலே யாருக்கு மரணம் வருகிறதோ அவர் ஹிஜ்ரத் செய்த நன்மையை பெறுவார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறார். நான்காவதாக ஹாலித் இப்னு வலீத். ஃபத்ஹ் மக்காவிற்கு நெருக்கமாக ஃபத்ஹ் மக்காவின் போது இஸ்லாத்தை ஏற்றவர் தான் ஹாலித் இப்னு வலீத். அவர்களுடைய சகோதரர் வலீத் இப்னு வலீத் கடிதம் எழுதுகிறார், உம்மை போன்ற அறிவாளிகள் இன்னும் இஸ்லாத்தை ஏற்காமல் இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறதே என்று. அதற்கு பிறகுதான் இஸ்லாத்தை பற்றி புரிய ஆரம்பிக்கிறார். பெருமானாரை கண்டு ஈமான் கொள்ள ஆசைப்படுகிறார். ஈமான் கொண்டதற்கு பிறகு ஹாலித் இப்னு வலீத், அம்மார் ரலியல்லாஹு இரண்டு பேர்களுக்கு மத்தியிலே வாக்குவாதம். ஹாலித் இப்னு வலீத் அம்மார் ரலியல்லாஹுவை ஏசிவிட பெருமானாருக்கு வழக்கு செல்கிறது. பெருமானார் அம்மார் ரலியல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள், பெரியவர் ஹாலித் இப்னு வலீதை மதிக்க வேண்டாமா? அம்மார் ரலியல்லாஹு நினைக்கிறார்கள், தவறு அவரின் மீது இருக்கிறது, பெருமானார் நம்மை பேசுகிறார்களே. சொல்லி முடிக்கவில்லை. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அம்மாரை கோபப்படுகிறாரோ அவர் என்னை கோபப்படுத்துகிறார், யார் அம்மாரை பிரியப்படுகிறாரோ அவர் என்னை பிரியப்படுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதை கேட்ட ஹாலித் இப்னு வலீத் அம்மார் ரலியல்லாஹுவை கட்டித் தழுவி, நான் தான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்ட வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒற்றை முடிதான் அவர்களுடைய வெற்றியை தீர்மானித்தது என்று வரலாறு சொல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முடியின் காரணமாக அன்புக்குரியவர்களே வெற்றியை தீர்மானித்தவர்கள் தான் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு. இஸ்லாத்திற்கு முன்பு இவர்களும் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவும் வட்டி தொழில் செய்து வந்தார்கள். இதை குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வதரு மா பக்கிய மினர் ரிபா இன் குன்தும் முஃமினீன். ரிபாவிலே மிச்சம் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் நீங்கள் விட்டுவிடுங்கள், நீங்கள் முஃமினாக ஆகிவிட்டீர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். ஐந்தாவதாக ஹப்பாப் இப்னுல் இர்ஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆறாவது இஸ்லாத்தை ஏற்ற சஹாபி ஹப்பாப் இப்னுல் இர்ஸ். பத்ரிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தை பிடிக்கிறார்கள். உடனே ஹப்பாப் ரலியல்லாஹு சொன்னார்கள், இந்த இடம் ஏற்றமான இடம் இல்லை நாயகமே, அதனால் வேறு இடத்திலே தங்கலாம் என்று சொல்ல பெருமானார் அந்த யோசனையை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிப்ர் இப்னு அத்தீக் ரலியல்லாஹுக்கும் இவர்களுக்கும் மத்தியிலே சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். இவர்களை குறித்து சூரத்துல் காஃபிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி. காலையிலும் மாலையிலும் தன்னுடைய ரப்பை அழைக்கிறார்களே, அவர்களோடு நீயும் பொறுமையோடு இருந்து கொள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில பேர்களை சொல்லுகிறான். அதிலே ஹப்பாப் இப்னுல் இர்சும் ஒருவர் என்று குர்ஆன் கூறுகிறது. அன்பிற்குரியவர்களே, குர்ஆன் கூறுகிற இந்த மனிதர்களின் வரலாறுகளை பாடமாக எடுப்போம், வாழ்க்கையில் சிறப்போம். வாஹுரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.